அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் புதுவை தமிழன். மற்றும் இன்றைய காணொளியில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் என்று சொன்னால், முடியாது என்பது முட்டாள்களினுடைய வார்த்தை. காரணம் என்னென்று சொன்னால், கொஞ்சம் கூட யோசிக்காம தான் இதுல இறங்குனா, இந்த பிரச்சனையில இறங்குனா, அல்லது இந்த விடயத்துல இறங்குனா, இந்த சம்பவத்துல, இந்த முயற்சியில நாம இறங்குனோம் என்று சொன்னால் பலதரப்பட்ட பிரச்சனைகளை நாம் சந்திக்க வேண்டும் என்பதுதான் ஒரு முட்டாளினுடைய எண்ண எண்ணப்பாடாக இருக்கும், ஒரு எண்ணமாக இருக்கும். ஆனால் ஒரு வெற்றியாளரின், ஒரு வெற்றியை தழுவ போகிற ஒருவருடைய எண்ணம் எப்படி இருக்கும் என்று சொன்னால், அந்த பிரச்சனை, அந்த சவால்களை தாண்டி சவால்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய வாசல்களைத்தான் அவர் பார்ப்பாரே தவிர, சவால்களுக்கு பின் ஒளிந்துள்ள வாசல்களைத்தான், வாய்ப்புகளைத்தான் அவர் பார்ப்பாரே ஒழிய அந்த பிரச்சனைகளை அவர் பார்க்க மாட்டார். பிரச்சனைகளையும் சவாலாகத்தான் எதிர்கொள்வார். நீயா நானா என்று சொல்லி போட்டிதான் போடத் தொடங்குவாரே தவிர்த்து, எப்பொழுதும் இது ஒரு பிரச்சனை, இதால் பலதரப்பட்ட பிரச்சனை எமக்கு வந்து சேரும், அதனால் இது வேணாம் என்று சொல்ல மாட்டார். அப்படி சொல்பவர் எப்பொழுதும் முட்டாளாகத்தான் இருக்க முடியும். காரணம், குளத்தில் வீழாமல் எப்பொழுதும் நீந்த பழக முடியாது. குளத்தில் விழவே முடியாது என்று சொன்னால் நீச்சலே பழக முடியாது. எனவே முடியாது என்பது முட்டாள்களினுடைய அகராதியில் மாத்திரம்தான் காணப்படும். நாம் முட்டாள் அல்ல என்பது உங்களுக்கு தெரிய வேண்டும். காரணம், நாம் எந்த செயலை தொடங்கினாலும் அதற்கு முன்னாயத்தமாக இருந்தாலும் சரி, முன்னாயத்தமாக இல்லாவிட்டாலும் சரி, கிடைக்கின்ற வாய்ப்புகளை பயன்படுத்த வேண்டும். வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் முடியாது, தெரியாது, நடக்காது, இயலாது, என்னால முடியாது, என்னால ஓட முடியாது, என்னால் நடக்க முடியாது, என்னால பேச முடியாது, இதையெல்லாம் ஒரு நொண்டிச்சாட்டு தானே தவிர வேறொன்றுமில்லை. சோம்பேறித்தனம் என்பது நாம் அந்த விடயத்தின் மீது, அந்த செயலின் மீது கொண்டுள்ள நாட்டத்தை பொறுத்தது. அந்த செயலில் நாட்டம் இருந்தால் நாம் சுறுசுறுப்பானவர், செயலில் நாட்டம் இல்லை என்றால் நாம் சோம்பேறித்தனமானவர். எனவே இந்த சோம்பேறித்தனமும் ஏறத்தாழ முடியாது என்பதற்கு சமந்தான். அந்த விடயத்தில் நமக்கு நாட்டம் இருந்தால் அது முடியும், நாட்டம் இல்லை என்றால் முடியாது. எனவே முடியாது என்பதை தவிர்த்து முடியும் என்று கூறி முயற்சி செய்து வெற்றி பெறுவோம் வாழ்க்கையில் என கூறி அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரைக்கும் நான் உங்கள் புதுமை தமிழன்.